உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பொதுவாகவே ஒரு மகர லக்னத்தில் பூச நட்சத்திரத்தில் ஒருத்தவங்க பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு காடே யாருன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் தான். அவங்களுக்கு பெஸ்ட்டு காடு யாருன்னு கேட்டிங்கன்னா ஜீவசமாதி தான். அனைத்து விதமான அனுகிரகங்களும் எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மகான்கள் கிட்ட தான். என் பக்கத்து வீட்டுக்காரன் ஐம்பது லட்சம் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணாம்பா, நான் வந்து ஒரு கோடி செலவு பண்ணி கல்யாணம் பண்ணுவேன், இது ஒரு சத்ருகுணம். பக்கத்து வீட்டில் ஃபார்ச்சுனர் இருக்கு, நானும் ஃபார்ச்சுனர் எடுப்பேன், இது ஒரு சத்ருகுணம். இந்த குணங்கள் தான் ஒரு மனிதனை அழிப்பு அழிக்கிறது என்று தெரியாமலே ஒரு மனுஷன் வாழறான்.
இப்போ நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அவங்களாம் வந்து இந்த திருவிழால வந்து வேண்டிக்கிட்டு அந்த மாதிரி வரலாமா?
நாம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் கிடையாது, அனைவருமே வந்து கலந்துக்கணும், அவ்வளோதான். murugan பெருமானுடைய ஒரு திருவிழாவை மக்கள் கூடி சிறப்பு செய்யணுன்றது தான் என்னுடைய விருப்பம்.
நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தா வகுப்புகள் பத்தி கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அதை பத்தியும் சொல்லிடுங்களேன்.
உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் யாரையும் நம்பி ஏமாறாமல் நீங்கள் சொந்தமாக பயணிக்கலாம்.
ம்
இதைதான் வாக்குயோகி பொது உடை மூர்த்தி ஐயாவும் என்ன சொல்றாருன்னா, வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வேணும், குரு குருத்தால் கோடியை கொட்டி கொடுப்பாரு நீங்க சொல்றீங்க. ஐந்து ஏழு ஒன்பதாக கன்னி மற்றும் விருச்சகம் மற்றும் மகரத்தை பார்க்க போகிறார். உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசா புத்தி சப்போர்ட் பண்ணாதான் இது நல்லா வேலை செய்யும்.
ம்
அவங்களுக்கு எப்பப்பெல்லாம் இரண்டாம் வீட்டில், அதாவது கும்பத்தில் ஒரு கிரகம் இருந்து தசா புத்தி நடத்துகிறதோ அப்பெல்லாம் அவங்களுக்கு ஜாக்பாட் அடிக்கும்.
ம்
சரி, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தை முன்னிட்டு பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கு ரொம்ப விசேஷமா நடக்கும்.
ம்
வெற்றிவேல் murugan அப்படின்னு ஒரு சன்னதியில இது நடக்க போது வருகின்ற மே மாதம் ஏழாம் தேதி மாலை நான்கு மணிக்கு ஆரம்பம்.
ம் Aadhan Aanmeegam நேயர்களுக்கு புவனேஸ்வரியின் அன்பான வணக்கங்கள். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிஞ்சுக்க ஆதன் செயலியை இப்போவே டவுன்லோட் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இன்னைக்கு நம்ம ஸ்டூடியோல நம்மிடையே இணைஞ்சிருக்காங்க வாஸ்து மற்றும் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணியம் அவர்கள். முதல்ல அவங்கள வரவேற்றலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கேன்.
உங்களோட பதிவுக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா வந்து ஏன் இவ்வளோ டிலேவா உங்களோட பதிவு போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க சார். எங்களுக்கு புரியுது நீங்க ரொம்ப பிஸியா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கும் என்ன பேச போறோம் அப்படிங்கிறது தான் வந்துட்டு அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பதிவுல பாத்தீங்கன்னா வந்து தொடர்ந்து நீங்க வந்து சத்ரு சம்ஹாரம் யாகம் பத்தி சொல்லிட்டு இருக்கீங்க, அந்த திருவிழா பத்தி, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது வருடம் வருடம் நடக்கக்கூடிய ஒரு திருவிழா, சத்ரு சம்ஹார யாகம்.
வருடந்தோறும் சித்திரை மாதத்தில் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தை முன்னிட்டு பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கு ரொம்ப விசேஷமாக நடக்கும்.
ம்.
சென்னை மேடவாக்கம் அருகில் பெரும்பாக்கம் என்ற ஒரு ஊரில் இந்திரா நகர் அப்படின்ற ஒரு பகுதியில் வெற்றிவேல் murugan அப்படின்னு ஒரு சன்னதியில் இது நடக்க போது. வருகின்ற மே மாதம் ஏழாம் தேதி மாலை நான்கு மணிக்கு ஆரம்பம்.
ம்.
மதியம் இரண்டு மணிக்கு சங்கல்பம் ஆரம்பித்து நாலு மணிக்கு ஹோமம் ஆரம்பிச்சிடும். ஹோமத்தில் கலந்துக்கணும்னு நினைக்கும் நாலு மணிக்கெல்லாம் வந்துடணும். ஹோமம் ஆறரை மணிக்கு முடியும்.
ஓகே.
சத்ரு சம்ஹார பூர்ணாகதி என்பது ஆறரை மணிக்கு முடியும். அதன் பிறகு ஏழு மணி அளவில் மிளகாய்த்தூள் அபிஷேகம் murugan உக்கு வெகு விமர்சையாக நடக்கும்.
ம். அது ரொம்ப விமர்சையா நடக்கக்கூடிய ஒன்று.
ரொம்ப வெகு விமர்சையாக நடக்கும். ஒன்பது மணிக்கு மேலே காவடி ஆட்டம், வேல் தெரித்தல் இது மாதிரி நடக்கும். நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு, இரவு பதினோரு மணிக்கு மகா பிரசாதம் வழங்கப்படும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம்.
அனைவரும் வந்து கலந்துக்கணும். சத்ரு சம்ஹார யாகம் என்றால் சத்ருவை அழிக்கக்கூடிய யாகம் என்று சிலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது அப்படி கிடையாது. இது முதல் முதலில் பண்ணவர் அகத்தியர்.
ம்.
இந்த யாகத்தை பண்ணவர் அகத்தியர். அப்போ அகத்தியர் வந்து சத்ரு அழிக்கிறதுக்காக பண்ணார் கிடையாது. ஒரு மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய சத்ரு என்ற குணத்தை அழிக்கணும்.
ம்.
புரியுதுங்களா? அந்த குணத்தை நம்ம அழித்து விட்டால் நிறைய விஷயம் நம்மளுக்கு நிறைய நல்லது நடக்கும்.
ம்.
இப்போ நிறைய பேருக்கு நிறைய சுபகாரியங்கள் நடக்காமல் நடந்த விஷயங்கள் தவறாக நடந்து நிறைய வாழ்க்கையில இழந்தவர்கள் தொலைத்தவர்கள்லாம் ஒரு விஷயத்தை மனிதர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
உங்கள் சந்தோஷத்திற்கும் நீங்கள் தான் காரணம், உங்கள் துக்கத்துக்கும் நீங்கள் தான் காரணம். இதை நீங்கள் ஒத்துக்கணும். இதை ஏற்றுக்காது மனசு.
ம்.
ஒருத்தர் ஜெயிச்சுட்டா நான் திறமை, என் திறமையால் நான் ஜெயிச்சேன்னு சொல்றார்.
ஆ.
ஒருத்தர் வெற்றி அடைந்துட்டா நான் கடின உழைப்பாளி, என் திறமையால் நான் வெற்றி பெற்றேன்னு சொல்றார். ஒருத்தர் தோத்துட்டாருன்னா விதி மேல பழிய போட்டுருவார். நேரம் சரியில்லை, கந்திருஷ்டி, செய்வின பிரச்சனை, என் வாழ்க்கையிலே எப்படி ஆச்சுன்னு.
ம்.
அப்போ தோத்ததற்கும் நீங்கள் தான் காரணம் என்பதை நீங்கள் ஒற்றுக்கொள்ள வேண்டும். வெற்றி பெற்றதுக்கு மட்டும் நீங்கள் காரணம் என்றால் தோற்றதுக்கும் நீங்கள் தான் காரணம். ஒரு சாரர் இருப்பாங்க, ஜெயிச்சாலும் கடவுள், தோத்தாலும் கடவுள், இறைவன் ஒரு நாள் நல்லா இருக்கேன், இறைவன் ஏதோ சோதிக்கிறார், எதனா காரணமா இருக்கும், இப்படி ஒரு தரப்பில் மக்கள் இருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனால் அனைத்தையும் தாண்டி ஒரு மனிதனுடைய செயலுக்குண்டான பிரதிபலனை தான் அவன் வாழ்க்கையில அனுபவிக்கிறான். நீ சாமி கும்பிடு கும்பிடாத போ, உன்னுடைய செயல்னு ஒண்ணு இருக்கும், அந்த செயலுக்கு உண்டான பிரதிபலனை அனுபவிப்ப.
ம்.
அப்போ இங்க சத்ரு என்ற ஒரு குணத்தை வேரோடு அழிக்க வேண்டும்.
ம்.
அழித்தால் என்ன நடக்கும்? உலக சேமமாகும், மக்களுக்கு நடக்க வேண்டிய அனைத்து குணங்களும் அனைத்து விஷயங்களும் நடக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, உங்களுக்குள்ள சத்ரு குணம் இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன்னா நீங்க ஏத்துப்பீங்களா?
அது ஏத்துக்க முடியாது.
ஏத்துக்க முடியாது. சரி, உங்களுக்கு யாருன்னா பிடிக்காதவங்க, இல்லை உங்க கூட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி உங்களை விட்டு பிரிஞ்சவங்க, உங்க உறவினர்கள், இல்லை உங்ககிட்ட யாருன்னா வந்து ஈகோ கிளாஷில் உங்களுக்கும் சண்டையானவங்க யாருன்னா இருப்பாங்க இல்லையா?
ம்.
அவங்களுக்கு இப்போ ஃபோன் போட்டு நீங்கள் பேச முடியுமா? எப்படி இருக்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, வீட்டில் எல்லாம்?
ம். கேட்க முடியாது.
அதை தான் நம்ம சொல்றோம். அதை கேட்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய மனநிலை பக்குவம் அடைய வேண்டும்.
ம்.
உங்களுக்கு எதிரி என்று யாரும் இருக்கக்கூடாது.
ம்.
உங்களுக்கு எதிரினா யாரு? நீங்க எதிரி நினைக்கிற வரைக்கும் தான் அவங்க எதிரியை கண்டு அந்த எண்ணம் இல்லாத போச்சுன்னா எல்லாருமே உங்களுக்கு சமம் தானே. அந்த எண்ணத்தை அழிக்குவதற்காக நடத்தக்கூடிய யாகம்.
கண்டிப்பா.
ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் பொருளாதாரம் தான் வாழ்க்கையில முக்கியம், படிப்பு தான் வாழ்க்கையில முக்கியம்னு மாய உலகில மாட்டி சம்பந்தமே இல்லாத ஏதோ ஒரு லட்சியத்தை அடையணும்னு நோக்கி போறாங்க. ஆனா ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு நல்லா இருப்பான், நாளைக்கு காலைல ஹார்ட் அட்டாக்ல இறந்துருவான்.
கண்டிப்பா.
இன்னைக்கு கோடி ரூபாய் சொத்து வச்சிருப்பான், குழந்தை இருக்காது. புரியுதுங்களா? லட்ச லட்சமா சம்பாதிப்பான், ஒய்ஃப் டிவோர்ஸ் பண்ணி வாழ்வாங்க.
ம்.
எல்லா வசதியும் இருக்கும், உடல்ல நோய் இருக்கும், கேன்சர் இருக்கும். அப்போ இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பிரச்சனை கொடுக்குறாரு. இங்க பிரச்சனை இல்லாதவன் யாருன்னா இருக்கிறான்னு நீங்க காட்டுங்க, யாரும் இல்லை. அப்போ பிரச்சனை இல்லாதவன் யார் என்றால், எனக்கு நான் நல்லா தான் இருக்கிறேன்னு எவன் ஒருத்தன் நினைக்கிறானோ அவன் மட்டும்தான் பிரச்சனை இல்லாத வாழறான்.
ம்.
நீங்களா எப்போ நான் நல்லா இருக்கிறேன்னு நினைக்கிறீங்களோ அது வரைக்கும் நீங்க பிரச்சனை உள்ள ஒரு மனிதர் தான். ஏன்னா உங்களுக்குள்ளேயே ஒரு எண்ணம் உங்களை பின்னாடி இருந்து வழி நடத்துது. இதை தான் ஜோதிடத்தில் புரியுற மாதிரி சொல்லணும்னா வீடு கொடுத்தவன் உயிர் கொடுத்தவன் சொல்ற மாதிரி உங்களை பின்னாடி இருந்து இயக்கக்கூடியவர்.
ம்.
இப்போ ஓட்டுநர் முன்னாடி இருந்து வண்டி ஓட்டினாலும் ஓட்டுநர் இயக்குவது யாரு? பின்னாடி இருக்கிற கண்டக்டர்.
கண்டக்ட்.
அப்போ நீங்க எல்லா வேலையும் செஞ்சாலும் உங்களுக்கு பின்னாடி ஒருத்தர் ஒரு கேரக்டர் இயங்குது பத்தியா, அது யார் என்றால் அதுதான் குணம். அந்த குணத்தில் ஒரு வகை சத்ரு குணம்.
ம். ஓகே.
இப்போ விஜய் ஒரு ஃபைட் பண்றாருன்னா விஜய் வந்து ஆக்ட் பண்றாரு. அந்த ஃபைட்ல இப்படி எட்டி உதைக்கணும்ன்றது யாருடைய கற்பனையா இருக்குதுன்னா டைரக்டருடைய கற்பனை.
டைரக்டரோட
அந்த டைரக்டருக்கு பின்னாடி யார் இருக்காருன்னா ப்ரொடியூசர் இருக்காங்க.
ம்.
இப்படி போயிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த எண்ட் ஆஃப் the ரிசல்ட்னு ஒன்று வரும்ல, அதுதான் அந்த சத்ரு குணம் என்பதை வேரோடு அழித்து விட வேண்டும்.
ம்.
என் பக்கத்து வீட்டுக்காரன் ஐம்பது லட்சம் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணாம்பா, நான் வந்து ஒரு கோடி செலவு பண்ணி கல்யாணம் பண்ணுவேன், இது ஒரு சத்ரு குணம்.
ம்.
பக்கத்து வீட்டில் ஃபார்ச்சுனர் இருக்கு, நானும் ஃபார்ச்சுனர் எடுப்பேன், இது ஒரு சத்ரு குணம்.
ம்.
ஒரு வெளியே ஃபங்க்ஷனுக்கு போறோம்பா, கெத்தா போன நாலு பேர் என்ன பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன வேற லெவல்ல இருக்கான்னு நினைக்கிறோம், இது ஒரு சத்ரு குணம்.
ம்.
இந்த குணங்கள் தான் ஒரு மனிதனை அழிப்பு அழிக்கிறது என்று தெரியாமலே ஒரு மனுஷன் வாழறான். உங்களை உங்களுடைய வளர்ச்சிக்கு எது தடை என்று தெரியாமலே நீங்க வேற ஏதோ ஒரு தடை நினைச்சிட்டு இருக்கீங்க. கண் திருஷ்டி, செய்வினை அப்படின்னு நினைக்க கிடையாது.
ம். ம்.
குணம். ஒரு மனிதன் ஒன்றும் இல்லை, காந்தியடிகள் சிறையில் இருந்த பொழுது அந்த சமைத்தவனுக்கு இருந்த எண்ணம் அப்படியே இவருக்கு வந்துருச்சுன்னு சொல்லி ஒரு நூலில் படிச்சவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த உணவை சாப்பிட்ட பிறகு இவருக்கும் கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வந்ததாக எல்லாமே படிச்சிருப்பாங்க.
ம்.
எண்ணத்துக்கு அவ்வளோ பவர் இருக்கு. நிறைய ஆன்மீகவாதிகள் ஆன்மீக தொடர்பில் இருக்கவங்களாம் வெளியே சாப்பிட மாட்டாங்க, வெளியே தண்ணி குடிக்க மாட்டாங்க. ஏன்னா உங்களுடைய எண்ணத்தை அது கிரகிச்சு என்கிட்ட பாஸ் பண்ணும்.
ஆமா சார்.
அந்த எண்ணங்களுக்கு அவ்வளோ வலிமை இருக்கிறது.
ம்.
அனைவரும் சத்ருகுணத்தை அடியோடு அழித்து உங்களுக்கு பிடித்தவர்கள் பிடிக்காதவர்கள் என்று யாருமே இருக்கக்கூடாது. சமநிலை, விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டதுதான் ஆன்மீகம்.
ம்.
அந்த ஒரு நிலையை ஏற்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டு நடத்தப்படுகின்றது தான் இந்த சத்ரு சம்ஹார யாகம். அனைவரும் வந்து அவசியம் கலந்துக்கணும். வருகின்ற மே மாதம் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை சென்னை மேடவாக்கம் சோழிங்கநல்லூர் அருகே உள்ள பெரும்பாக்கம் என்ற ஊரில் இந்திரா நகர் என்ற ஒரு பகுதியில் அமைந்த வெற்றிவேல் murugan ஆலயத்தில் வெகு விமர்சையாக நடைபெறும் மாலை நாலு மணி முதல் இரவு பதினோரு மணி வரை அட்டகாசமான ஒரு திருவிழா, மக்களுக்காக நடத்தக்கூடிய ஒரு திருவிழா, உங்களுக்காக நடத்தக்கூடிய திருவிழா.
ம் ம் ம்
நீங்க தான் வந்து சிறப்பிக்கணும்.
ம்
அனைவரும் வந்துடணும், நீங்களும் வந்துடணும் மேடம்.
கண்டிப்பா சார். சார், இப்போ நீங்க வந்து இந்த சத்ரு சம்ஹாரம் யா யாகம் பத்தி சொல்றீங்க, திருவிழா பத்தி சொல்றீங்க. இப்போ நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அவங்களாம் வந்து இந்த திருவிழால வந்து வேண்டிக்கிட்டு அந்த மாதிரி வரலாமா?
இப்போ நிச்சயமா நிச்சயமா மேடம், அனைவருமே இதுல வந்து நாம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் கிடையாது.
எனக்கு பிரார்த்தனைகள் வச்சிருக்கேன்.
அனைவருமே வந்து கலந்துக்கணும், அவ்வளவுதான். murugan பெருமானுடைய ஒரு திருவிழாவை மக்கள் கூடி சிறப்பு செய்யணும்ன்றது தான் என்னுடைய விருப்பம்.
ஓகே, மக்கள்கிட்ட இருக்கிற அந்த சத்ரு குணம் வந்துட்டு ஒழியணும் அப்படிங்கிறதுக்காக.
அழியணும் அழியணும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டு அஸ்ட்ராலஜர் உட்காந்து சாப்பிடுவாங்க பக்கத்து பக்கத்தில். ஆனால் ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டாங்க.
ம்.
பார்த்துருக்கீங்களா? ஒரு அஸ்ட்ராலஜராக நான் இருக்கிறதுனால சொல்கிறேன்.
ஓகே.
நான் போனால் எல்லா அஸ்ட்ராலஜர்கிட்டையும் பேசுவேன்.
ம்.
ஏனென்றால் நமக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த ஈகோ என்ற ஒரு விஷயம் உடைய வேண்டும். இது புரியிற மாதிரி சொல்றேன். சத்ரு சம்ஹார யாகம் முனிவர் அகத்தியர் பண்ணார்லாம் சொன்னா புரியாது. ஈகோவை உடையணும். பிரச்சனை எங்கேருந்து வருதுன்னா ஈகோல வருது. இந்த ஈகோவை உடைக்கிறதுக்காக பண்ணக்கூடிய ஒரு யாகம்.
ம் ம்.
தான் என்ற ஆணவம், தான் என்ற அகம்பாவம், தான் சொல்வதை மற்றவர் கேட்க வேண்டும் என்ற ஒரு எண்ணங்களை உடைத்தால் மனிதன் சமநிலை பெறுவான். அப்ப தான் என்ற ஆணவம் வரும்போது அங்க சூரியன் மேலோங்கும், சனி பகவானுக்கு அது பிடிக்காது, வச்சு செஞ்சு விட்டுருவார். ஏழரை சனி, அஷ்டம சனி. சில பேர்லாம் அஷ்டம சனியில கூட நல்லா இருப்பான். ஏன்னா அவன் பணிவு, பண்பு, அடக்கம் அப்படி இருப்பான். ஆணவத்தில் ஆடுபவனுக்கு மட்டும்தான் சனி பகவான் செய் செய்யும் செய்வார் பயங்கரமா.
ம் ம்.
அதனால அந்த ஈகோ உடைக்கணும் மேடம். உடைஞ்சா நல்லா இருக்கும், எல்லா மக்களும் நல்லா இருப்பாங்க. அதுக்காக தான் அந்த யாகம் பண்ணுறோம்.
ஓகே சார். சார், திருவிழா பற்றி ரொம்ப தெளிவாக மக்களுக்கு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதே போல் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தா வகுப்புகள் பற்றி கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அதை பற்றியும் சொல்லிடுங்களேன்.
எல்லாருமே இன்னைக்கு ஏன் வந்து ஜோதிடத்தை படிக்க சொல்கிறாங்க அப்படின்னா, எல்லாருக்குமே தெரியும். என்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு ஆறு மாதம் வெயிட் பண்ணுறவங்க, நாலு மாதம் வெயிட் பண்ணுறவங்க, வெறுத்து போய் கோவத்தில் இருக்கவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க.
<laughs>
பார்க்க முடியாது மேடம். இது மிஷின் கிடையாது. சம்பத் சுப்பிரமணின்றவர் ஒரு ஆட்டோமேட்டிக் டல்லர் மிஷின் கிடையாது. சுவிட்சு போட்டவொடனே ரோபோ மாதிரி சொல்கிறதுக்கு.
கண்டிப்பா.
இதுக்கு என்னுடைய மூளையை செலவு பண்ணணும். இதுக்கு நான் சில ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும். நான் என்னுடைய சொந்த நேரத்தை செலவிட வேண்டும். ஒரு பிரச்சனை ஷார்ட் அவுட் பண்ணோன்னா எந்த கோயிலுக்கு அனுப்பலானோ அந்த கோயிலுடைய வரலாறு எனக்கு தெரிந்திருக்க வேண்டும். அப்போ நான் எவ்வளோ பேருக்கு பார்க்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பா.
முடியாது.
சரிங்களா? அதனால் நீங்கள் படித்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா என்றைக்குமே நம்ம எவ்வளோ பேர் ஸ்டூடெண்ட் படித்தாலுமே ஒரு ஜோதிடர் இருக்கிறன்னு ஒரு செட் ஆஃப் கிளைண்ட்ஸ் இருப்பாங்க. எங்களுக்கு அது போதும். ஒரு லெவலுக்கு மேலே நீங்கள் பணம் சம்பாதிக்கணும்னு நினச்சா ஆரோக்கியத்தை இழந்துருவீங்க, நிம்மதி இழந்துருவீங்க, வாழ்க்கையை இழந்துருவீங்க. அது நல்லா என் கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. நாங்கள் நல்ல விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறதுக்கே உண்மை தெரிந்ததுனால்தான். அதனால் அனைவரும் நீங்கள் படிச்சென்ன மேடம், இப்போ ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு எதனா ஒரு நட்சத்திரம் சொல்லுங்களேன்.
பூசம்.
பூச நட்சத்திரம். எதனா ஒரு லக்னம் சொல்லுங்களேன்.
ம். மகர லக்னமே சொல்லி.
மகர லக்னம். இப்போது மகர லக்னம் பூச நட்சத்திரம். இப்போ வந்து நான் இந்த ஜாதகத்துக்கு ஒரு பலன் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இவங்களே படிக்கிறாங்க, இது ரெண்டுத்தையுமே அப்பாற்பட்டு வச்சிரும். பொதுவாகவே ஒரு மகர லக்னத்தில் பூச நட்சத்திரத்தில் ஒருத்தவங்க பிறக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு ஃபர்ஸ்ட்டு காடே யாருன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் தான்.
ம்.
ஏன்னா அவங்க சனியோடைய நட்சத்திரத்தில் இருக்கிறாங்கன்ற காரணத்துக்காக நான் சொல்ல வரவில்லை. அவங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு காடே யாருன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் தான். அவங்களுக்கு பெஸ்ட்டு காடு யாருன்னு கேட்டிங்கன்னா ஜீவசமாதி தான். அவங்களுக்கு அனைத்து விதமான அனுகிரகங்களும் எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மகான்கள் கிட்ட தான்.
ம்.
அவங்களுக்கு எப்பப்பெல்லாம் இரண்டாம் வீட்டில், அதாவது கும்பத்தில் ஒரு கிரகம் இருந்து தசா புத்தி நடத்துகிறதோ அப்பெல்லாம் அவங்களுக்கு ஜாக்பாட் அடிக்கும்.
ம்.
சரிங்களா? இது ஒரு ஜோதிடர் நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். அட்லீஸ்ட் பேசிக்காச்சும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும்ல.
கண்டிப்பா.
புரிஞ்சிருந்தால் இதை இதை உண்மையோடைய வேல்யூ உங்களுக்கு தெரியும்.
ம்.
ஒன்றுமே தெரியாத உங்ககிட்ட நான் ஒரு பலனை சொல்கிறதுக்கும் பேசிக் தெரிஞ்சு நீங்கள் கேட்குறதுக்கு நிறைய வித்தியாசங்கள் இருக்குது.
வித்தியாசம் இருக்கு.
மே மாதம் பதினோராம் தேதி கிளாஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. அனைவரும் படிக்கணும் மேடம், இதெல்லாம் தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம். இதெல்லாம் வந்து அவசியம். ஜோதிடம் என்பது அவசியமா அத்தியாவசியமான்னு பார்க்கும்போது இன்னைக்கு வந்து பால் வந்து அத்தியாவசியம், அத்தியாவசிய பொருட்கள். பேப்பர் வந்து ஒரு அத்தியாவசியம், ஜோதிடம் ஒரு அத்தியாவசியம். இன்னைக்கு தெரிஞ்சுக்கணும் என்ன நட்சத்திரம், நாலு கிழமை, இன்னைக்கு என்ன கிழமை, திங்கக்கிழமை, இன்னைக்கு என்ன நட்சத்திரம், பூராட நட்சத்திரத்துலேருந்து உத்திராட நட்சத்திரம் மாறப்போறாரு, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். தெரிந்து விட்டால் உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் யாரையும் நம்பி ஏமாறாமல் நீங்கள் சொந்தமாக பயணிக்கலாம்.
ம்.
இதைதான் வாக்குயோகி பொது உடை மூர்த்தி ஐயாவும் என்ன சொல்றாருன்னா, வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வேணும்.
ம்.
உங்கள் வாழ்க்கையை நீங்களே கடந்து செல்வதற்கு ஒரு ஊன்றுகோலாக ஜோதிடம் அமையும். வேதாரண்ய மாவட்டத்தில் குக்கிராமத்தில் தென்னடார் என்ற ஒரு ஊரில் பிறந்து இன்று உலக சாதனை புரிந்து மக்களால் போற்றப்படுகிறார், மகானாக வாழ்ந்து வருகிறார் என்றால் இதெல்லாம் பெரிய விஷயம். அனைவருமே ஜோதிடம் படிக்கணும். அதுவும் அவர் காலங்கள், அவர் இருக்கிற காலகட்டத்தில் அவர்கிட்ட நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக படிக்கிறதுக்கு நிச்சயமாக ஒரு பாக்கியம் பண்ணியிருக்க வேண்டும்.
நிச்சயமா நிச்சயமா சார்.
வருகின்ற மே மாதம் பதினோராம் தேதி கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. அனைவருமே அந்த வகுப்பில் இணைந்து படிக்க வேண்டும், மிகப்பெரிய அளவில் சாதிக்க வேண்டும்.
நிச்சயமா வந்துட்டு நம்மளோட வாழ்க்கை எப்படி வரப்போகுது, எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அட்லீஸ்ட் பேசிக்காவது நம்ம தெரிஞ்சிருக்கணும் ஜோதிடத்துல அப்படிங்கிறத நீங்க சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. இப்போ நீங்கள் நீங்கள் என்ன ஊர்?
திருவாரூர் சார்.
இங்கேருந்து திருவாரூர் வரைக்கும் போவா அட்ரஸ் தெரிஞ்சிருக்கணும்.
ம்.
திருவாரூரில் போய் உங்கள் வீட்டு அட்ரஸுக்கு நான் வழி கேட்கலாம். புவனேஸ்வரி மேடத்தோடைய வீடு எங்கே?
ஓகே.
மேடம் நான் திருவாரூர் வந்துட்டேன், நான் இந்த இடத்துல நிற்கிறேன்னு சொல்லலாம்.
ம்.
நான் சென்னையிலேருந்தே திருவாரூர் வரைக்கும் அட்ரஸ் கேட்டால் உங்களால் சொல்ல முடியுமா?
இல்லை, முடியாது.
சாத்தியமா? தெரிஞ்சுக்கிங்க, படிங்க. படிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் நடக்கும். வாங்க திருவிழாவில் வாங்க, அனைவருமே கலந்துப்போம். திருவிழா முடிஞ்சு அனைவருமே ஒன்றாக கிளாஸ் சேருங்க, எல்லாம் ஒன்றா ஜாயின் பண்ணுங்கள், பெரிய லெவலில் மாற்றம் நடக்கும்.
கண்டிப்பா. Okay sir. வகுப்புகள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அதுக்கு நீங்க சொல்லிட்டீங்க. மே பதினொன்றாம் தேதி வந்துட்டு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு.
மே பதினோராம் தேதி மாலை காலையில் நாலு முப்பத்தி ரெண்டு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகிடும்.
பிரம்ம முகூர்த்தத்துல ஸ்டார்ட் ஆகுது.
பத்தாம் பத்தாம் தேதிக்குள்ளே எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணி முடிச்சிருங்க.
Okay okay sir. Sir இதை அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ குரு பெயர்ச்சி வரப்போகுது சார். அதை பற்றி நிறைய பேர் இப்போ ஒரு ஒரு பெயர்ச்சிக்கும் நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இல்லை குரு பெயர்ச்சி ஒன்று, குரு நமக்கு என்ன செய்ய போறாரு அப்படின்ட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ம்
குரு கொடுத்தா கோடி கொடுப்பாருன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்க சொல்லுங்க இந்த குரு பெயர்ச்சி.
நான் பொதுவாக இந்த பயிற்சிகளை பற்றி அதிகமாக பேச விரும்புவதில்லை.
ம்.
பேசியதும் அதிகமாக கிடையாது, ரொம்ப ரேரு. குரு கொடுத்தால் கோடியை கொட்டி கொடுப்பாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க, சரி ரைட்டு. இப்போது ரிஷபத்தில் குருவுக்கு ஒரு பலனை நாம் சொல்கிறோம். ரிஷபத்தில் குரு வந்து ஐந்து ஏழு ஒன்பதாக கன்னி மற்றும் விருச்சகம் மற்றும் மகரத்தை பார்க்க போகிறார். இவங்க மூணு ராசிக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ம் ம்.
ஆனால் இதை தாண்டி ஒரு விஷயம் இருக்கிறது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசா புத்தி சப்போர்ட் பண்ணாதான் இது நல்லா வேலை செய்யும்.
ஓகே.
ஒருத்தர் குரு தசை நடக்குது, குரு புத்தி நடக்குது, குரு அந்தரம் நடக்குது, அவங்களுக்கெல்லாம் இது பயங்கரமாக வேலை செய்யும்.
ம்.
ராசிக்கு பார்ப்பதா லக்னத்துக்கு பார்ப்பதா என்ற சில குழப்பங்கள்லாம் இருக்கும். தசா புத்திநாதன் என்ன இருக்கிறானோ அந்த புத்திநாதனுக்கு அந்த குரு சப்போர்ட் பண்ண மிகப்பெரிய மாற்றம் அடையும்.
இப்போ புத்திநாதனா வக்ர கிரகங்கள்லாம் இருந்தா அது சரியா வேலை செய்யாதுங்கிறீங்களா சார்?
இல்லை மேடம், புத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றும் இல்லை, ஒருத்தருக்கு வந்து சனி புத்தி நடக்குதுன்னு வைங்களேன்.
ம்.
அந்த சனி புத்தியை அவங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் உள்ள சனியை கோச்சார குரு பார்க்கிறாருன்னா தொழிலில் நல்லா இருப்பாங்க.
ஓகே.
கோச்சாரத்துல குரு வந்து ஐந்து ஏழு ஒன்பது.
ம்.
இப்ப கன்னியில சனியோ சனி புத்தி நடக்குது, கன்னியில சனி, விருச்சகத்துல சனி, மகரத்துல சனி, சனி இருக்கார். கோச்சார குரு புத்திநாதனாகி சனி பகவானை ஐந்து ஏழு ஒன்பது பார்வையாக பார்க்கும்பொழுது விட்ட இடத்தில் வேலை கிடைக்கும், விட்ட இடத்துல வேலைக்கு கூப்பிடுவாங்க.
ம்.
இப்போ ஒருத்தருக்கு வந்து சனி புத்தி நடக்குது, ஆனால் குருவோடைய பார்வையில் இல்லை.
ம் ம்.
இப்போ எங்க இருக்காரு? சனி பகவான் மீனத்துல இருக்காருன்னா இப்போ அந்த புத்தி தான் வேலை செய்யுமே கண்டி குருவோடைய பார்வை வேலை செய்யாது. குருவோடைய பார்க்கிற பாவங்கள் நல்லா இருக்குமே கண்டி. புரியுதுங்களா?
புரியுது சார், புரியுது.
இது நிறைய மேடம். இது வந்து ஜோதிடம் என்பது மிகப்பெரிய ஒரு சமுத்திர கடல். நாளுக்கு நாள் படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு டாக்டர்னா நீங்கள் பத்து வருஷம் படிச்சிடலாம், ஒரு இன்ஜினியர்னா நாலு வருஷம் படிச்சிடலாம்.
நிச்சயமா.
ஆனால் இது அப்படி இல்லை.
கண்டிப்பா.
லைஃப் லாங் படிக்கக்கூடிய ஒரு துறை, படிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
ம் ம்.
அவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு சப்ஜெக்ட் இது. இது புரிந்து கொள்வதற்கு மிகப்பெரிய ஒரு ஞானம் வேண்டும்.
ஞானம் வேணும். ஓகே.
அதனால் குரு பயிற்சியை மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பவர்களுக்கு எல்லாருக்குமே நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் உங்கள் குருவுக்கு என்ன செஞ்சீங்களோ அதை தான் குரு உங்களுக்கு திருப்பி செய்வார். அவ்வளோதான். குருனா யாரு?
பரிவு.
ரோட்டில் போகும்போது ஒருத்தர்கிட்ட அட்ரஸ் கேட்டிருப்பீங்க, அவர் ஒரு குரு.
ம்.
வழிகாட்டுபவர் அனைவருமே குரு.
குரு. ஓகே.
கஷ்டத்தில் ஒரு ஆறுதல் சொல்றவங்க குரு. கஷ்டத்தில் உங்ககிட்ட ஒரு நாலு வார்த்தை ஆறுதலாக பேசி உங்க லைஃபுக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் சொல்றவங்க ஒரு குரு.
ம்
இவங்க மனசெல்லாம் நீங்க கஷ்டப்படுத்திட்டு குரு பயிற்சி என்ன வேலை செய்ய நினைக்கிறீங்க? உங்களுக்கு ஸ்கூல் டீச்சர் ஒரு குரு, காலேஜ் ப்ரொஃபஸர் ஒரு குரு.
ம்.
உங்களுக்கு மேரேஜ் ஆகும்போது உங்களுடைய காலேஜ் ப்ரொஃபஸர்லாம் கூப்பிட்டீங்களே, அவங்களாம் ஒரு குரு.
வந்தாங்க சார், வந்தாங்க. எதிர்பார்க்காம ஒருத்தவங்க வந்தாங்க சார்.
அந்த குருவுக்கு போய் நீ குரு பயிற்சி அன்னைக்கு குருநாதா வணக்கம் சொல்லி ஒரு வேஷ்டி புடவெல்லாம் எடுத்துமே கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கி நடத்த விட்டுட்டு நான் போய் நாலு மணி நேரம் நின்று நவகிரகத்தில் இருக்க குருவை தான் பார்ப்பேன்னு சொல்வதை தவிர்க்க வேண்டும். நான் நான் வந்து கோயிலுக்கு போன்னு சொல்கிற ஆளு. நானே ஏன் குரு பயிற்சிக்கு கோயிலுக்கு போகாதீங்கன்னு சொல்கிறேன்னா, கோயிலுக்கு போகவே போகாதீங்கன்னு சொல்லலை, போகிறதுக்கு முன்னாடி உண்மையிலே குருனா யாருன்னு தெரிந்து கொண்டு போறோங்க. குருனா யாருன்னு தெரிஞ்சுக்கணும். உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு நாளுக்கு நாள் உழைச்சவங்க தான் குரு. என்னைக்குமே குருனா ஏணி ஏற்றி விட்டுட்டு அது அதே இடத்துல இருக்கும்.
ம்
ஒன்றாம் கிளாஸுக்கு பாடம் எடுக்கிற டீச்சரு குரு. அவன் படித்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகி அவன் கூட சொன்னாயிடுவான். இவங்க இன்னும் ஒன்றாம் கிளாஸில் டீச்சராக இருப்பாங்க.
ம்
குரு என்பவர் தன்னிடம் வந்தவரை மேலே தூக்கி விடுபவர். அந்த குருவோடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வேணும்னா நீங்க வாழ்க்கையில நீங்க யாரை குருவா நினைக்கிறீங்களோ அவங்கள போய் பாருங்கம்மா. அவங்களுடைய கண் பார்வை பற்றதான் குரு பார்வை.
ம்.
புரியுதுங்களா? அவங்களுடைய பார்வை உங்க மேல பட்டுச்சுன்னா குரு பார்வை பட்டுச்சுன்னு அர்த்தம்.
ஓகே.
குரு கட்டத்துல பட்டார் இல்ல, உங்க குரு யாரோ அவங்களுடைய ஆத்மாவை திருப்தி செய்யுங்க. சரிங்களா? குரு கிட்டே தொழில் கத்துக்கிட்டு குருக்கு ஆப்போசிட்டா பண்றாங்க நிறைய பேர் இருக்கான். அவனுக்கெல்லாம் குரு பயிற்சி வேலை செய்யாதுமா. வண்டி போய் கத்துப்பான், டிரைவர் வேலைக்கு. அவன் ஒரு டிராவல்ஸ் வச்சிருவான்.
ம்.
கத்துக்கொத்த குரு வேலை செய்வாரு அதே டிராவல்ஸ்ல. அவனுக்கு என்ன குரு பயிற்சி வேலை செய்ய நினைக்கிறீங்க? நான் பார்த்துருக்கேன், என் நண்பர்களுடைய வாழ்க்கையில் நேரடியாக பார்க்குறேன்.
Okay okay.
சரிங்களா? குரு கிட்ட மந்திரம் படிச்சுட்டு இவன் ஒரு கோயிலை கட்டான், குரு அந்த கோயில வந்து வேலை செய்யறாரு. இவனுக்கு என்ன குரு பயிற்சி வேலை செய்யும்? குரு என்பவர் ஒரு மனதளவில் ஒரு நூல் அளவுல மனம் கசந்தா கூட ஒருத்தனுடைய வாழ்க்கையை சிதைத்து விடும். குருவுக்கு அவ்வளவு பவர்.
ம்.
அவர் சந்தோஷப்பட்டா அடிச்சு தூக்கி விட்டுரும் சிஷியனுடைய வாழ்க்கையை. குரு பார்வை கோடி நன்மை என்பது கட்டத்தை வைத்தல்ல. உண்மையிலே உங்க வாழ்க்கையில நீங்க யார் குருவா நினைக்கிறீங்களோ அவங்கள போய் முதல்ல வணங்கணும்.
ம்.
ஆனா அங்க ஒரு ஈகோ இடிக்கும். அதனால அந்த ஈகோ உடைக்கிறதுக்கு தான் அந்த சத்ரு சம்ஹாரம்.
கண்டிப்பா சார்.
அனைவரும் வந்து கலந்துக்குங்க. குரு பெயர்ச்சி அன்று நெய்யை வாங்கி மடக்கு, அதாவது மடக்கு என்பது நம்ம பானை செய்கிற கொய்யவர் இடத்துல இருக்கக்கூடிய மடக்கு, நல்ல பெரிய அகல் மடக்கை வாங்கி நெய்யை ஃபுல்லாக நிரப்பி அனைவரும் உங்களுடைய முகத்தை பார்த்து அந்த முகம் உங்களுக்கு தெரியணும். அதில்
ம்.
முகம் நல்லா தெரியணுன்ட்டு ரொம்ப கிட்ட வச்சு எதனா பண்ணிட போறீங்க, சரிங்களா?
ஓகே.
கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸில் வச்சு சில பேர் குருவோட பார்வை கிடைச்சா நல்லதுன்ட்டு நெய் உள்ளே முகத்தை விடுற ஆள்லாம் இருக்காங்க. அம்மா, நம்மளுடைய மக்களை பற்றி நம்மளுக்கு தெரியும். பிரச்சனை தீரும்னா சொல்லு, நெய்யை கூட குடிப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு மக்களுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்கு.
ஆ.
அவன் ஒவ்வொரு நாளும் நரகமான ஒரு வாழ்க்கையை வாழ்றான். செத்து போலான்னு நினைக்கிறான், ஆனா செத்து போறதுக்கு முன்னாடி கடனை கொடுத்துட்டு செத்து போனான்னு நினைக்கிறான்.
ம்.
அதனால அது ஒரு ஒவ்வொரு வாழ்க்கையும் ஒரு ஒவ்வொரு வாடிக்கையாளரின் கதையை கேட்கும் பொழுது நம்மளாம் எவ்வளோ மேலுன்னு தோணும்.
ஓகே.
அதனால நம்மளுடைய வெற்றி என்பது நம்மளுடைய வாடிக்கையாளரை ஜெயிக்க வைப்பது தான். நான் சில இடத்தில் கோபமாக பேசுவதும் அரகண்டாக நினைக்கிறதும் எதுக்காகனா, ஒரு சில இடத்துல காப்பாற்றணும் அப்படின்னா நம்ம இப்படிதான் இருந்தாகணும், வேற வழியில். நம்ம சாப்பிட்டா பேசுனா அவங்க கேட்க மாட்டாங்கம்மா. இப்போ வண்டியில போறாங்க, ஸ்டாண்ட் எடுக்காத போறாங்கன்னு வச்சுக்கோங்க, hello sir excuse me please அப்படின்னா அவன் திரும்பி பார்க்க மாட்டான்.
ம்.
ஸ்டாண்டு தடுக்கி கீழே வந்துடுவான். ஓய் அப்படின்னு கத்தனா திரும்பி பார்ப்பான்.
ம்.
அப்போ ஒருத்தரை காப்பாத்துறதுக்காக நீங்க யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஓ என்ற வார்த்தை மரியாதை குறைவான வார்த்தையாக நீங்கள் கருதக்கூடாது. சில இடத்தில் சில தருணங்களில் சில நேரங்களில் நாம் உபயோகிக்கக்கூடிய வார்த்தை கூட மற்றவங்களுடைய நலனுக்காக தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
புரியுதுங்களா? ஆனால் மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய வெற்றி தான் எங்களுடைய வெற்றியை கண்டு எங்களுக்கும் தனியாக ஒரு வெற்றி இல்லை. தயவு செய்து இந்த குரு பயிற்சிக்கு முன் உங்களுடைய குரு யாரோ அந்த குரு எவ்வளோ பிரச்சனை இருக்கட்டும், உங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கட்டும், உங்களுக்குள்ள ஈகோ கிளாஷ் இருக்கட்டும், போய் சாஸ்தாங்கமாக காலில் விழுந்துருங்க, தோத்துருங்க. நீங்க எப்போ உங்ககிட்டயே நீங்க தோக்குறீங்களோ அப்பதான் நீங்க வெளி உலகத்துல ஜெயிப்பீங்க.
ம்.
தான் என்ற ஆணவம் உடையணுமா?
நான் வீடியோவில் தான் இப்படி பேசுவேன், ஆனால் உண்மையிலே ரியாலிட்டியில் என்கிட்ட பழகிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆணவம் என்பதை டோட்டலாக தூக்கி எறிஞ்சதுனால தான் இறைவன் எங்களெல்லாம் தூக்கி எவ்வளோ பெரிய இடத்துல வச்சிருக்காரு.
கண்டிப்பா சார்.
சரிங்களா? ஸோ அதனால் அனைவருமே நீங்கள் ஆணவத்தை தூக்கி எறிந்து உங்களுடைய குருநாதர் யார் என்றோ, கல்வியாகட்டும், தொழிலாகட்டும், வாழ்க்கையாகட்டும், பண உதவியாகட்டும், மன கஷ்டத்தில் ஆறுதல் சொல்லி யாராக இருந்தாலும் அவர்களிடத்திலே சென்று அரை மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இந்த குரு பயிற்சி உங்களுக்கு பலனை தரவில்லை என்றால் இந்த வீடு டாக்குமெண்ட்ரி ஆகுது, என்ன கேட்கல, நீங்கள் கன்சியூமர் கோர்ட்லேயே கேஸ் போடுங்கன்னு நான் ஏன் என்றா ஏன் சொல்றேன் அப்படின்னா, திருமந்திரத்தில் திருமூலர் சொல்லியிருக்க, ஆயிரம் கோயில்களை கட்டி என்ன பயன், ஆயிரம் ஆரியர்களுக்கு அன்னமிட்டு என்ன பயன், ஆயிரம் கோயில்களை கட்டி குடமுழுக்கினை செய்து என்ன பயன், பசி என்று வந்தவனுக்கு ஒருவேளை உணவளிக்கல என்றால் நீ மனிதனா பிறந்ததுக்கே பயனில்லை என்று சச்சிதானந்த சுவாமி சொல்றார். என்ன சொல்றார்? சடநிலை என திரிந்தீர் சம்சாரம் தனகெனம் என உழன்றீர் சுழன்றீர், கடவுளை மறந்தோம் காமியம் நிறைந்தோம் கருமமே பெரிதானோம் இறுதியில் புண்ணானோம் என்று.
ம்.
எல்லாமே மாய உலகில மாட்டி சிக்கி தவிச்சு சின்ன பண்ணமா போறோம். கார் வச்சிருந்தா வெற்றி, வீடு வச்சிருந்தா வெற்றி, படிச்சிருந்தா வெற்றி நம்ம நினைக்கிறோமே கண்டி. ஆனால் இதுவுமே இது வெற்றியே இல்லை என்பது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்வதற்குண்டான ஒரு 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 டூல் தானே கண்டி, அது மட்டுமே வெற்றியை தீர்மானித்து விடாது. படித்தவர்கள் அனைவரும் நல்லா இருக்காங்களா? கார் வச்சுக்கிறவங்க எல்லாமே சந்தோஷமா இருக்காங்களா? சொந்த வீடு வச்சுக்கிறவங்க எல்லாமே சந்தோஷமா இருக்காங்களா? கிடையாது. இது தாண்டி ஒன்று இருக்கு. அது என்ன? அதுதான் அந்த ஈகோ உடைத்தால் இது அனைத்து விஷயமான நன்மைகளும் உங்களை வந்து சேரும் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அனைவரும் இந்த திருவிழாவில் வந்து கலந்துக்கணும், மிகப்பெரிய வெற்றி அடையணும். வருகின்ற மே மாதம் பதினோராம் தேதி நீங்கள் வகுப்பில் இணைந்து மிகப்பெரிய வெற்றி சாதனையாளராக புரிய வேண்டும். எங்களை இந்த அளவுக்கு உயர்த்திய எங்களுடைய குருநாதர் வாக்கியோகி பொதுவுடை மூர்த்தி ஐயாவுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்போதுமே உண்டு.
கண்டிப்பா சார்.
நாங்களாம் குரு பயிற்சிக்கு அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிடுவோம்.
ஓகே.
அதே மாதிரி நீங்கள் யாரை குருவா நினைக்கிறீங்களோ அவங்களுடைய ஆசீர்வாதங்களை பெற்று மாபெரும் வெற்றி சாதனையாளராக புரிய வேண்டும் என்று என்ன வாழ்த்துறேம்மா.
Okay sir. இந்த பதிவுல வந்து திருவிழா, அதுக்கப்புறம் வகுப்புகள் பத்தி நிறைய பேசியிருந்தீங்க, குரு பெயர்ச்சி பத்தியும் பேசியிருந்தீங்க. மக்கள் எல்லாருக்கும் வந்துட்டு பயனுள்ளதா இருக்கும். அது மட்டும் இல்லாம திருவிழாவுக்கு எல்லாருமே வரணும் அப்படிங்கிறதான் உங்களோட ஒரு வேண்டுகோளாவே இருக்கு அப்படின்னு சார்.
எல் அம்மா திருவிழாவே மக்களுக்காக பண்றோம். அப்ப நீங்களே வரலன்னா எதுக்கு அந்த திருவிழா நான் கேட்கிறேன்?
ஆமா. ம்.
நானா என்னுடைய கல்யாணத்துக்கு கூப்பிட்றேன்னா ஐம்பது பேர் கூட கூப்பிட மாட்டோம். கல்யாணம்னு ஒன்று பண்ணால் சிம்பிளாக போயிட்டு ஒரு கோவிலில் பண்ணிட்டு வந்துடுவோம்.
ம்.
எதுக்கு திருவிழாக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிட்றேன்? திருவிழாவே உங்களுக்காக பண்ற விஷயம். அப்ப நீங்களே வந்து சப்போர்ட் பண்ணலன்னா எதுக்கு திருவிழா?
கண்
என்னுடைய வாடிக்கையாளர் வெற்றி பெறணும் என்பது தானே எங்களுடைய நோக்கம். ஒவ்வொரு ஜோதிடருடைய நோக்கமும் தன்னுடைய வாடிக்கையாளர் வெற்றி பெற வேண்டும் என்பது. அதனால அனைத்து ஜோதிடர்களும் வர வேண்டும், அனைத்து வாஸ்து நிபுணர்களும் வர வேண்டும். இதுல வந்து நேர்ல சொல்லல சம்பத் சார்னு யாரும் தவறா எடுத்துக்கணும். ஏன்னா என்னால் முடியல. கடந்த நாற்பது நாட்களாக நாங்கள் தூங்குகின்ற நேரம் இரண்டு மணி நேரம் என்பதே அதிகம்.
<laughs>
நேற்று வேலூர்லேருந்து மிட் நைட் வந்தேன். இன்றைக்கி காலையில் சென்னையில் பத்திரிக்கை வச்சேன். இப்போ வீடியோ ஷூட்டிங் கொடுக்குறேன். இப்போ இதோ புதுக்கோட்டை கிளம்புறேன். இதுதான் என்னுடைய வேலையாக இருக்கிறது. இது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்து ஜோதிடர்களும் ஆன்மீக ஸ்பீச் பண்ணுறவங்களும் இந்த டேரட் கார்டு ரீடிங் எல்லா விதமான மக்களும் அனைவரும் இது வீடியோவில் இன்வைட் பண்ணுறேன்னு நினைக்காம பர்சனலாக இன்வைட் பண்ணுற மாதிரி நீங்கள் கொஞ்சம் நினச்சிக்கிட்டு திருவிழாவில் வந்து கலந்துக்குங்க. இது உங்களுக்கான திருவிழா, நீங்கள் தான் வந்து சிறப்பி சிறப்பிக்க வேண்டும்.
கண்டிப்பா சார். இந்த பதிவுல நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். நிச்சயமா மக்கள் எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா திருவிழால கலந்துப்பாங்க அப்படிங்கிறது நீங்க சொல்றது மூலம் கண்டிப்பா வந்துருவாங்க. அதுவும் இல்லாம வகுப்புகள் வேற நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ண போறீங்க மே பதினொன்னாம் தேதி. அதுக்குமே வந்து நிறைய பேர் ஆர்வமா இருக்காங்க, அதுக்கும் வந்து கலந்துப்பாங்க. அஹ் குரு பெயர்ச்சி பத்தி பேசியிருக்கோம். ஸோ குருவுக்கு முதல்ல நம்மளோட வணக்கத்தை தெரிவிச்சிடுங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கீங்க சார்.
நன்றி,
இதே மாதிரி வேற ஒரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி.
நன்றி மேடம்.